Bose கறிக்கடை, பாப்புலராக கூரைக்கடைன்னு சொல்லுவாங்க. கூரைக்கடை ஸ்பெஷல் பன் பரோட்டா, கிழி பரோட்டா அண்டு கொத்து பரோட்டா. இந்த கடை இந்த இடத்துல கடந்த 40 வருடமாக இயங்கி வருது. இதை கூரைக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி கூரையாக போட்டிருந்திருக்காங்க. இப்போ வந்து அதை கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணியிருக்காங்க. காலையில் கறிக்கடையாகவும் மதியம் 12:30 மணிலிருந்து இரவு 12 மணி வரைக்கும் ஹோட்டலாக இங்கே இயங்கி வருது. இதோட ஒரு பிரான்ச் இங்கே சாத்தமங்கலம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயும், இன்னொன்று கோச்சடையில் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மதுரை போனீங்கன்னா எய்தர் சாத்தமங்கலம் பிரான்ச்சோ ஆர் கோச்சடை பிரான்ச்சோ, உங்களுக்கு எந்த பிரான்ச் பக்கமாக இருக்கோ அங்கே போங்க. பிரேக்ஃபாஸ்ட் இங்கே அவைலபிளாக இருக்காது. மதியம் 12:30லேருந்து இரவு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு Nonveg items எல்லாமே செமையாக சுட சுட வேற லெவலில் பண்ணி கொடுப்பாங்க. கடை ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. At any point of time ஒரு 30 to 40 members accommodate பண்ணுற மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. பட் டேக்அவே நிறைய வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சிக்கன் மட்டன் ஐட்டம்ஸில் எல்லா வெரைட்டியும் இங்கே கிடைக்குது. நீங்கள் மதுரை வந்தீங்கன்னா தவறாமல் இங்கே வந்து ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக நான் இங்கே பில்லை ஃப்ளாஷ் பண்ணுறேன். Hope this video will give some insights about Koorakadai. Thanks for your time. Keep supporting me. See you all in the next video. Take care. Bye.